Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். விஜயனுடைய கட்சியின் பெயர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழக வெற்றி இக்கு போயிட்டு மறுபடியும் வந்த இக்கு கழகம். அந்த கழகம் தான் பற்றி தான் இன்றைக்கி பேசும் பொருளாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, vijay உங்களுக்கு என்ன சொன்னார்னு உங்களுக்கே தெரியும். கோட் படம் முடித்த பிறகு இன்னும் ஒரு படம் நடிப்பேன், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து முழு நேர அரசியல் 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்கார். இதற்கிடையில் இந்த 2 வருஷம் என்ன பண்ணலாம், மக்களை வந்து என்ன ஓட்டத்தில் என்ன மாதிரி வச்சுக்கலாம், மக்கள் வந்து என்ன மாதிரி நம்ம மக்களை வந்து நம்மளோட பிரயாணம் செய்யலாம், நமக்கான வேலைகளை எப்படி பார்க்கலான்னு vijay கூட இருக்கக்கூடிய டீம் செஞ்சு சிந்திக்கிற வேலையில் இன்றைக்கு vijay மேலே நிறைய பேர் ஒரு கோவக்கணலை நோக்கி நகர்த்துறாங்க. ஏன் அப்படின்னா, இன்றைக்கு வந்து மு க ஸ்டாலின் அவர் பிறந்தநாள் வந்தோன்னா vijay அவர்கள் ஃபோன் பண்ணி மு க ஸ்டாலின் அவர் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறார் மார்ச் 1. கனிமொழி அவர் பிறந்தநாளுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாரு. இன்றைக்கி அரசியல் தலைவர்களுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நானும் அரசியலுக்கு வந்துட்டேன், நானும் வந்து சந்தைக்கு வந்துட்டேன், நானும் என்னுடைய கடை விரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி தன் அரசியல் நகர்வை நகர்த்துகிற அவர்கள் தக சோழியாக இருக்கக்கூடிய திரிஷாவை ஒரு ஏடிஎம்கே முன்னாள் நிர்வாகி இருந்தவருடைய ஏ.கே. ராஜ்ன்றவர் அசிங்கமாக கோவத்தோரை பற்றி பேசியிருக்காரு. அதை பற்றி இன்றைக்கி vijay வந்து வாயே திறக்கல. ஏற்கனவே லியோ படத்தில் வந்து மன்சூர் அலிகான் வந்து ரொம்ப அசிங்கமாக வந்து த்ரிஷா பேசினதுக்கும் vijay அவர்கள் வாயை திறக்கல. தன்னுடைய சக நடிகர்களுக்கு பொது வழியில் ஒருத்தர் கேவலமான ஒரு கமெண்ட்ஸ் வைக்கிறப்ப வாயை திறக்காத நீங்கள், ஆனால் அரசியலில் யாருன்னா பிறந்தநாள் வந்தால் மட்டும் நான் வாயை திறப்பேன் அப்படின்றது எந்த அளவு முரண்பாடுன்றதை மக்கள் சிந்திக்கணும். இது ஒரு பக்கம். சரி, இப்போ கட்சியாருன்ட்டு அடுத்து என்ன பண்ணணும்? கடையை விரிச்சாச்சு, இன்றைக்கி என்ன ஆட்களை சேர்க்கணும். ஆட்களை சேர்க்கறதுக்கு என்ன பண்ணலாம்? இவங்களுக்கு தான் இப்போ தெரியல. இப்போ எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சு, டிஜிட்டல் ஃபோன் வந்துச்சு, எல்லாமே ஃபோனில் அப்லோட் பண்ணிடலாம். அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாருமே மெம்பர் ஆகிடலாம். அப்போ புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுவார்னா, சார் ஒரு செயலியை ரெடி பண்ணுங்கள், அந்த செயலி மூலம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் மெம்பர் ஆகணும்னா ஒரு உறுதிமொழி இருக்குது, 4-5 உறுதிமொழி இருக்குது. சமத்துவமாக செயல்படுவோம், கூட்டாட்சி தத்துவத்தை மதிப்போம், தேசியத்தை மதிப்போம், பிற்போக்கும் எல்லா உயிருக்குன்ற கோட்பாடு நோக்கி செயல்படுவோம்னு சொல்லிட்டு ஒரு 4-5 உறுதிமொழிலாம் படிச்சுட்டு அந்த உறுதிமொழி உங்களுக்கு ஏற்புடையாக இருந்தால் 18 வயசை நீங்கள் பூர்த்தி அடைஞ்சிங்கன்னா அந்த விஜயோடைய கட்சியினுடைய சேர்க்கையுடைய அந்த செயலியில் போய் நீங்கள் பதிவு பண்ணி நீங்கள் கட்சியை பதிவு பண்ணியிருக்கலாம். அந்த செயலியை இப்போ vijay வந்து வெளியிட்டிருக்கார். இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கிரவுண்டுக்கு வரணும். ஒட்டுமொத்த கிரவுண்டில் போய் எல்லாருக்கும் வேலை செஞ்சு நற்பணி பயணங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செஞ்சுக்கிட்டே பேப்பர் ஒர்க்காக கிளிரிக்கலாக கொடுக்கணும். அப்போ தான் அவன் மனசில் பதிவான். ஒரு மாவட்ட தலைவருக்கு போட்டிங்கன்னா அந்த மாவட்ட தலைவருக்கு டார்கெட் கொடுக்கணும். இப்போ மாவட்ட தலைவர் இங்கே வா, நீ வந்து இந்த மிஸ்டு கால் மூலம் ஆள் சேர்க்கறது, செயலி மூலம் ஆள் சேர்க்கறது, இந்த வாயில் வடை சுடுற வேலையை முதல்ல நிப்பாட்டு, கிரவுண்டுக்குள்ளே போ. ஒரு தெருவில் போயிட்டு அந்த தெருவில் வந்து 2000 பேர் இருக்காங்கன்னா அந்த 2000 பேரில் விஜயோடைய மக்கள் இயக்கத்திலேயோ விஜயோடைய வெற்றி கழகத்தில் யார் சேர்றாங்கன்னு ஆசைப்பட்டு சேருங்க அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட தலைவர்களை ப்ரெஷர் பண்ணி அந்த மாவட்ட தலைவர் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் ஒரு நிர்வாக ஒரு கிளை கமிட்டி மாரி ஒரு நிர்வாகத்தை போட்டு ஒரு 12 பேர் சொன்ன ஒரு நிர்வாக கமிட்டியை போட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு அந்த மக்களே வந்து நாங்கள் வந்து ஏடிஎம்கேல இருக்கோம், நாங்கள் வந்து டிஎம்கேல இருக்கோம், நாங்கள் கம்யூனிஸ்டில் இருக்கோம், நாங்கள் காங்கிரஸில் இருக்கோம், நாங்கள் பிஜேபியில் இருக்கோம், எங்களுக்கு அந்த கட்சி வேணாம், நாங்கள் உங்கள் கட்சிக்கு வரோம், நீங்கள் எல்லாம் நல்லது செய்வீங்கன்னு மனமுருந்து வந்து சேர்ந்த பிறகு தான் நீங்கள் வந்து அப்லோடே பண்ணணும். இப்போ எப்படி அப்லோட் பண்ணுவீங்க எனக்கு புரியல. அதாவது மக்களை நேரடியாக சந்திக்கல, அப்போ vijay பிடித்தவர்கள் எல்லாரும் அதில் போய் வந்து சேர்ந்துருவாங்க. இதான் அவங்க கணக்கா? சரி, vijay வந்து நான் vijay அவர்களுக்கு என்ன கேள்வி வைக்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்களை எனக்கு எதுக்கு பிடிக்கணும், உங்கள் கட்சிக்கு நான் எதுக்கு சேரணும், உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இந்த கேள்வியை முன் வைப்பாங்களா இல்லையா? நீங்கள் எங்களுக்காக என்ன போராட்ட களத்தை முன்னெடுத்தீங்க? காவிரி தண்ணி வரலன்னு சொல்லி நடு ரோட்டில் வந்து போராடினீங்களா? நீங்கள் மின்சார கட்டணத்தை திமுக அரசாங்கம் உயர்த்திருக்கு குரல் கொடுத்தீங்களா? சொத்து வரியை வந்து 50 ரூபா கட்டின 500 ரூபா கட்டின சொத்து வரியை நீங்கள் 3000 கட்டணம் 200% ஏற்றிருக்காங்களே குரல் கொடுத்தீங்களா? பால் விலையை குறைச்சிட்டு தயிர் விலையும் மோர் விலையும் ஏற்றுனாங்களே குரல் கொடுத்தீங்களா? பத்திரப்பதிவு வானை முட்டும் அளவுக்கு ஏற்றிருக்காங்களே குரல் கொடுத்தீங்களா? சரி, டாஸ்மார்க் அதுக்கே வரேன். டாஸ்மார்க்கில் ஒவ்வொரு கோட்டருக்கும் 10 ரூபா ஏற்றிருக்கீங்களே குரல் கொடுத்தீங்களா? இப்போ எந்த ஒரு குரலும் நீங்கள் கொடுக்காமல், எந்த ஒரு கண்டனத்தையும் முன்வைக்காமல், எந்த ஒரு போராட்ட களத்தை சந்திக்காமல், எந்த சிறைக்கும் செல்லாமல் இவர் வந்து ஒரு ஆப்பை வெளியிடுவாரா, எல்லாம் மெம்பர் ஆயிடணுமா? எப்படி ஆவாங்க? எனக்கு புரியல. அது எந்த ஒரு அடிப்படை விஷயங்களுக்கு நீங்க முன் வரல. உங்க சக நண்பராக இருக்கக்கூடிய சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கம் மொட்டை கட்டடமா இருக்கு, அது பதில் கேட்டா பதில் இல்லை. உங்களுடைய சக நடிகராக இருக்கக்கூடிய கருணாஸ் அவர்களும் திரிஷா அவர்களும் பொதுவெளியில ஒருத்தர் அசிங்கமா பேசுறான், அது கண்டன குரலை எழுப்பியான்ற பதில் இல்லை. இதுக்கெல்லாம் வாய் மூடி ஒரு இருப்பா, ஒரு செயலி ஒன்று கொடுப்பாரா, அந்த செயலியை பார்த்து எல்லாம் போய் சேருவாங்கன்னா இது எவ்வளவு பெரிய காமெடி பாருங்க. நீங்கள் கிரவுண்டுக்கு வாங்க, மாவட்ட தலைவர்களை போடுங்க, மாவட்ட தலைவர் டார்கெட் கொடுங்க, ஒவ்வொரு மார்க்கெட் தலைவரும் கிரவுண்டுக்குள்ளே போய் விஜயோட நற்பணிகளை செய்யுங்க. சரி, நான் இது இன்னொன்று வைக்கிறேன் vijay அவர்களுக்கு. vijay அவர்கள் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து, நாங்கள் வந்து 2026 தான் எலெக்ஷன் நிற்க போகிறோம், நாங்கள் 2024 எலெக்ஷனை நின்று வென்றெடுத்தால் தமிழக மக்களுக்கு நாங்கள் இவ்வளோ நல்ல விஷயங்களை செய்வோம் அப்படின்னு எதனா அறிக்கை உங்ககிட்ட இருக்கா? எதனா ஒரு மேனிஃபெஸ்டோ உங்ககிட்ட வச்சிருக்கீங்களா? நாங்கள் வந்து மின்சார கட்டணத்தை குறைப்போம், நாங்கள் வந்தால் திமுக அரசாங்கம் ஏற்றின சொத்து வரியும் குடிநீர் வரிப்பையும் குறைப்போம், நாங்கள் வந்தால் ஆவினில் வந்து பால் விலையை குறைப்போம், மோர் விலையை குறைப்போம், லசியை குறைப்போம், பஸ் கட்டணம் மகளிரில் குறிப்பிட்ட பிங்க் அடித்த பஸ்ஸுக்கு மட்டும் கிடையாது, எல்லா மகளிருக்கும் இலவசமாக பஸ் விடுவோம். அப்புறம் வந்து நகைக்கடன் வந்து வெறும் 5 பவுனில் ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் மட்டும் தான் தப்பான வாக்குறுதி திமுக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அப்படி இல்லை, எல்லா நகைக்கடையும் ரத்து பண்ணுவோம், கல்வி கடன் முழுமையாக ரத்து பண்ணுவோம், ஆன்மீக சுற்றுலா கொண்டு போவோம், இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி எதுனா ஒரு தேர்தல் மேனிஃபெஸ்டோ மாதிரி தெரிவித்து பொது வழியில் நீங்கள் கொடுத்தா கூட இன்கேஸ் 2024 நாங்கள் வந்து விஜயோட வெற்றி கழகம் அந்த கட்சியில் நம்ம சேர்ந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டால் இந்த நன்மைகள்லாம் கிடைக்கும்னு சொல்லி கூட மக்கள் சேரலாம். எதை வச்சு உங்களுடைய செயலியில் மக்கள் சேருவாங்க? இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக புஸ்ஸி ஆனந்த் பண்ணுற வேலைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அழகாக vijay சாரை புஸ்ஸி ஆனந்த் ஏமாத்துவார். என்ன ஏமாத்துவார்னா, எவன் கிட்ட ஃபோன் இருக்கோ அதெல்லாம் வாங்கி செயலியில் போட்டு அப்லோட் பண்ணி ஓகே குத்தி ஏத்துறா, நம்பரை போடுறா, ஃபர்ஸ்ட்டு நம்பர் வந்துச்சா ரைட்டு நீ மெம்பர் போ எல்லா மெம்பர் எப்படா இப்போ பாருங்க, நான் சொல்றது நடக்குமா எழுதி வச்சுக்கோங்க மக்களே. இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு புஷியானந்த் அறிக்கை விடுவார், நாங்கள் 2 கோடி பேர் இலக்கை தொட்டு விட்டோம், நாங்கள் 2 கோடி பேரை சேர்த்து விட்டோம், விஜயுடைய வெற்றி மக்கள் கழகத்தின் மூலம் 2 கோடி வீரர்களை நாங்கள் தயார் பண்ணி விட்டோம்ட்டு ஒரு பம்பாத்து வேலையை திரு புஷியானந்த் பண்ணுவாரா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. ஏன் அப்படின்னா செயலின்றது ஒரு ஈஸி. ஃபோனை வாங்குறது, உன் பேரை சொல்லு, டேட்டா பர்த்தை போட, இந்த 7 இதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் எவனும் படிக்க போதில்லை, சப்மிட் கொடுங்க, டப்புன்னு போட்டோம் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகும், நம்பர் கிரியேட் ஆகிட்டு நீங்கள் vijay தமிழக வெற்றி கழகமுடைய கட்சியில் உறுப்பினராக சேர்ந்துள்ளீர்கள், உங்களுடைய உறுப்பினர் என்ன இதுன்னு வரும். இதை வச்சு நீங்கள் நாக்கு கூட வலிக்க முடியாது. நான் சொல்கிறேன், நாக்கு கூட வலிக்க முடியாது. கடைநிலை மக்களை நீங்கள் சந்திக்காதவர்கள், சாமானியனோடு சாமானியனோடு நீங்கள் பழகாதவரை, மக்களுடைய துன்பங்களுக்காக நீங்கள் எதிர்த்து போராடாதவரை, மக்களுக்கு நேரடியாக நீங்கள் நன்மை செய்யாதவரை, நீங்கள் எத்தனை செயலை ஏற்படுத்தினாலும் எத்தனை உறுப்பினர்கள் சேர்த்தாலும் அதில் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு உலகம் பார்ப்பது தான் சமம். இது மிகப்பெரிய ஏமாற்று வித்தையை புஷியானந்த் சொல்லியிருக்கிறார். அதை vijay நம்பியிருக்கிறதா இன்றைக்கு வருத்தமான ஒரு நிகழ்வு. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.